மனிதனின் படைப்பு எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா குரோத் எப்படி இருந்தது அப்படின்றது இந்த தசாவதாரங்கள்ல நாம பார்க்கலாம். அந்த மனுசாஸ்திரம் என்றது ரொம்ப ஹையஸ்ட் விஸ்டம். சோ அதுல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ட்ராங்கா இருந்து என்ன கத்துக்கணும் என்ற நோக்கத்துல நாம செயல்படும் போது கண்டிப்பா நமக்கு அந்த ஞானம் வந்து கிடைக்கும். பூமியை சுமக்கிறது அப்படின்னா இந்த பூமிக்குள்ள இருக்கிற அறியாமையெல்லாம் சுமக்கிறது என்றது அர்த்தம். அவரு ஒரே ஒரு வரம் கேட்டிருக்கலாம், எனக்கு சாவு என்றது இருக்கக்கூடாதுன்னு. கெடுதல் என்றது எப்பவுமே அழிக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்பவுமே விழிப்புணர்வு நிலையில இருந்தாரு. அதனாலதான் இத்தனை பேர் வந்து அவரால சமாளிக்க முடியாது, தர்மத்தை சொல்லி கொடுக்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு தசாவதாரம் அப்படின்ற ஒரு தலைப்புல நம்ம பார்க்க போறோம். ஆனா அதுக்கு நம்ம ஆன்மீகத்துக்கு என்ன ஒரு தொடர்பு, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும், இதை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். 10 அவதாரங்களும் என்ன குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனிதனின் படைப்பு எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா குரோத் எப்படி இருந்தது அப்படின்றது இந்த தசாவதாரங்கள்ல நாம பார்க்கலாம். முதல் அவதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்ஸ்ய அவதாரம். மத்ஸ்ய அவதாரம்னா என்ன? மீன். எப்பவுமே நீருக்குள்ளேயே அதனோட வாழ்வு என்றது இருக்கு. மீன் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட அது அமைதியா இருக்காது. எப்பவுமே துளி துளி துளின்னு அது ஆடிட்டே இருக்கும். அந்த மத்ஸ்யாவதாரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படைப்பு என்ற ஆரம்பம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். வேஸ்டா போற அந்த ஞானத்தை வந்து காப்பாத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும்போது அந்த தண்ணீருக்குள்ள இருக்கிற அந்த மீனை போல வந்து அந்த ஞானத்தை காப்பாத்தி திருப்பி பிரம்மன் கையில கொடுத்த ஒரு கதை தான் நாம பாக்கிறோம். அந்த மனுசாஸ்திரம் என்றது ரொம்ப ஹையஸ்ட் விஸ்டம். சோ அதுல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. யாருமே அதை பத்தி தெரிஞ்சுக்காம குள்ள முழுங்கி போகும்போது அந்த மத்ஸ்யாவதாரம் எடுத்து அந்த சாஸ்திரத்தை திருப்பி பிரம்மன் கையில கொடுக்கிற ஒரு இது. ஆன்மா எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும், அந்த மீன் போல நம்ம எப்பவுமே துள்ளிட்டே இருக்கணும். சோ அப்போதான் ஞானத்தோட வாழ முடியும் என்றதை நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அடுத்தது வந்து கூர்ம அவதாரம். கூர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா டாட்டாயிஸ், ஆமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆமை என்ற ஒரு இதுல அவதாரம் எடுத்திருக்காங்க. அங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பொறுமையா இருந்து அந்த ஆமை வந்து எப்பவுமே ரொம்ப பொறுமையா இருக்கும். ஆனா என்ன செய்யணுமோ அது வந்து சாதிக்கும். சோ அங்க வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு சப்போர்ட், ஒரு பேஷன்ஸ், இத்தனை குணங்கள் வந்து அங்க கிடைச்சிருக்கு அந்த கூர்மாவதாரத்துல. சோ இங்க வந்து இந்த பிரபஞ்ச விஷயங்கள்ல எப்போ நமக்கு தேவையோ அப்ப மட்டும்தான் அது செயல்படணும். மத்த நேரத்துல அந்த அளவுக்கு நாம இது பண்ண வேண்டாம், நம்ம உறுப்பினர்களெல்லாம் உள்ள அடங்கி இருக்கணும் அப்படின்ற ஒரு பாடம் நம்ம இங்க கத்துக்கிட்டோம். கூர்மாவதாரத்துல ராட்சசர்கள் தேவதர்கள் வந்து அமிர்தம் என்றது வர வைக்கிறதுக்காக அந்த ஒரு மலை வந்து ஒரு பாம்பை வச்சு அவங்க இது பண்ணுவாங்க. அந்த மலை வந்து தண்ணியில முழுங்க போயிட்டே இருக்கும். அப்போ அந்த கூர்மாவதாரம் எடுத்து அந்த மலையை காப்பாத்துவார். அப்போ நம்ம என்ன இங்க புரிஞ்சுக்கணும்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் கிளாஷ் ஆகும்போது நம்ம எப்போ டவுன் ஆகுறோமோ அப்போ வந்து அந்த மூச்சை நம்ம பிடிச்சிட்டோம். அந்த பாம்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மூச்சை வந்து நம்ம பிடிச்சிட்டு சுவாசத்தை கவனித்தால் நாம வந்து ஸ்ட்ராங்கா இருந்து என்ன கத்துக்கணும் என்ற நோக்கத்துல நாம செயல்படும் போது கண்டிப்பா நமக்கு அந்த ஞானம் வந்து கிடைக்கும், அந்த அமிர்த நிலை என்றது கிடைக்கும். மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், பன்னி. அந்த வராக அவதாரத்துல நம்ம என்ன கதையா பார்த்தோம்னா, அந்த பூமியை வந்து அது கூட பூமியை வந்து ஒரு ராட்சசனை எடுத்துட்டு பூமிக்குள்ள போயிட்டு இருக்கும்போது அந்த மண்ணை தோண்டி அந்த பூமியை உள்ள போய் காப்பாத்துற ஒரு தன்மை நாம பார்க்க முடியும். அந்த பூமியை சுமந்துட்டு அது மேல வந்து எங்க இருக்கணுமோ அங்க வச்சிருக்கு அந்த பன்னின்றது. சோ நாம எப்பவுமே நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணங்கள்ல இருந்து கீழே போயிடுவோமோ, நாம நம்ம ஞானத்தினால திருப்பி அதை வந்து சுமத்து வந்து மேல கொண்டு வரணும். பூமியை சுமக்கிறது அப்படின்னா இந்த பூமிக்குள்ள இருக்கிற அறியாமையெல்லாம் சுமக்கிறது என்றது அர்த்தம். சோ நாம எப்பவுமே நம்மளை நாம மட்டும் இல்லை, இந்த பூமியில இருக்கிற அறியாமைய கூட நாம அவங்களுக்குள்ள இருக்கிற அறியாமையில இருந்து வெளியே கொண்டு வந்து வர்றதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறமா நரசிம்ஹா அவதாரம். அப்படி அங்க என்ன பண்றாங்க, பாதி மனிதனா பாதி மிருகமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சோ எல்லாருக்குள்ளயும் இந்த பாதி பாதி என்றது இருக்கும். அங்க வந்து வராக அவதாரம்ல ஹிரண்யாட்சர் என்றவர் பூமியை வந்து அழிக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அங்க வராக அவதாரம் எடுத்து அங்க காப்பாத்திட்டார். ஆனா இங்க நரசிம்ம அவதாரத்துல அந்த ஹிரண்ய கஷ்யப்பர் அவங்க அண்ணாவை கொன்னதற்காக பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேயும் எல்லா தேவர்களையும் எல்லா மனிதர்களையும் கொல்லணும் அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அப்போ பிரகலாதர் வந்து பிறந்து அவங்க அப்பாவுக்கு வந்து சொல்லிட்டே இருந்தாரு, இல்ல நீயும் மாறு, இந்த குணங்கள்ல இருந்து நீ மாறுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா அவரு அதை கேட்கறதுக்கு தயாரா இல்லை. எல்லா இடத்துலயுமே கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது, எங்க இருக்கிறாரு உன்னோட கடவுள் காட்டு அப்படின்னு சொல்லும் போது அவரு ஒரே ஒரு வரம் கேட்டிருக்கலாம், எனக்கு சாவு என்றதே இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அவரு இங்கேயும் சாவக்கூடாது அங்கேயும் சாவக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னாரு. சோ அப்படி ஆகட்டும்னு வரம் கொடுத்தாச்சு. சோ அதனால நரசிம்ம அவதாரம் எடுத்து பாதி மனிதன் பாதி மிருகம் அப்படி என்று அது காலையிலயும் இரவையும் இல்லாம மதிய நேரத்துல அவரோட மடியில எந்த ஒரு ஆயுதமும் யூஸ் பண்ணாம அவங்களோட நகத்தினாலேயே அவங்கள அழிச்சிருக்காங்க. கெடுதல் என்றது எப்பவுமே அழிக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ அதுக்கப்புறமா வாமன அவதாரம். வாமன அவதாரம்னா ரொம்ப சின்ன ஒரு உருவம் எடுத்து அந்த கடவுள் வந்து வராரு. பூமியை, ஆகாயத்தையே, அந்த பாதாளத்தை கூட அந்த பலி சக்கரவர்த்தி எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ, அப்போ அந்த சின்ன குழந்தை போல வாமன அவதாரம் எடுத்து அவர் ஒரு யாகம் பண்ணும்போது ஒரு பிராமணரா வந்து எனக்கு ஒரு வரம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா, அந்த யாகம் பண்ணும்போது பிராமணர் என்ன கேட்டா அது கொடுக்கணும், வேற வழி இல்லை. அப்போ அவரு சரின்னு சொல்லுவாரு. அப்போ எனக்கு 3 அடி நிலம் வேணும் சொல்லும் போது, கண்டிப்பா நான் சின்ன பையன் இல்ல, 3 அடி என்ன எவ்வளவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாரு. அப்ப வந்து அவர் கமண்டலத்துல இருந்து நீர் வந்து தானம் பண்ணணும், அவர் கையில ஊத்தணும், அப்போதான் வந்து அது அவர் கொடுக்கற மாதிரி. ஆனா அந்த கமண்டலத்துல அந்த குரு வந்து போய் இது அடுப்ப வந்து அங்க போய் அங்க இது பண்ணுவாரு, அந்த நீர் வெளியே வராம, அந்த நீர் வந்தாதானே இவரை கொடுக்க முடியும்னு. கடவுளா இருக்கிற அந்த வாமனன் வந்து ஒரு குச்சி எடுத்து அதுல குத்துனா அவர் கண்ணு வந்து இதாயிடும். அப்போ நீர் வெளியே வந்து அவர் தானம் கொடுத்துருவாரு. அப்போ அந்த சின்ன குழந்தை அவரோட விஸ்வரூபம் எடுத்து ஒரே ஒரு அடியில பூமியெல்லாம் இது பண்ணிடுவாரு, இன்னொரு அடியில ஆகாயத்தையும் பண்ணிடுவாரு. மூணாவது அடி எங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அந்த பலி சக்கரவர்த்தி வந்து தன்னை அவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் தன் கொடுத்த வாக்கு காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு என்னோட தலை மேல வையுங்க அப்படின்னு சொல்லும் போது தலை மேல வச்சு பாத்தாளத்துக்கு அவங்கள அனுப்பிச்சிடுவாங்க. சோ நாம வந்து அறியாமையில இருந்தா ஆன்மா எப்பவுமே மேல் நோக்கிதான் போயிட்டே இருக்கும். ஆனா அறியாமையில இருந்தா, அவ்வளவு முட்டாள்தனத்தோட இருந்தா, நான் எல்லாமே நான் என்னோட இதுலதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆளணும்னு நினைச்சா பாத்தாளத்துக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம இந்த ஸ்தூல சரீரத்தோட இந்த பிசிக்கல் பாடியோட இந்த பூமி மேல இருக்கணும், பூமி மேல செயல்படணும். அண்ட் நம்ம ஆஸ்ட்ரல் பாடியோட மத்த உலகங்கள்ல நாம செயல்படணும். இந்த வாமன அவதாரம் என்றது எவ்வளோ ஞானம் இருந்தாலும் நம்ம கிட்ட எவ்வளோ காசு பணமும் இருந்தாலும் நாம வந்து ரொம்ப பொறுமையா இருக்கணும். அதுக்கப்புறமா பரசுராமா சோல்ஜர் போல, ஒரு வாரியர் போல எப்பவுமே நம்ம சண்டை போட்டுட்டே இருக்கணும். யாரு கூட சண்டை போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற தீமை குணங்களோட நாம சண்டை போட்டுட்டே இருக்கணும். எங்க அந்த தீமை நடந்தாலும் அது எதிர்த்து நிக்கணும். அது தப்புன்னு சொல்ல நாம தைரியமா இருக்கணும். இங்க பரசுராமர் வந்து நமக்கு இந்த அவதாரத்துல சொல்லி கொடுக்கிறார். ஒரு எய்ம்காக நம்ம வந்து எப்பவுமே போராடிட்டே இருக்கணும். பரசுராமரோட பாடம் நமக்கு. அதுக்கப்புறமா ராமர் தர்மத்துக்காக, சோ அந்த தர்மத்தோட வாழ்ந்திருக்காரு. குடும்பத்தின் முக்கியத்துவம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. சோ நம்மளோட கடமைகள் எப்படி நாம செய்யணும், இது எல்லாமே இந்த அவதாரத்துல நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ அவரு ராவணனை கொல்ல வந்திருந்தாலும் ராமர் வந்து நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிருக்காரு. ஏன் அவர் வந்து ஒரு கடவுள் தானே, அந்த எந்த கஷ்டமும் படாம அவருக்கு வந்த வேலை ராவனை கொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனாலும் நமக்கு கத்து கொடுத்திருக்காரு. சோ நாம் எல்லாருமே மனிதனா பிறந்த பிறகு கஷ்டங்கள் இருக்கும். சோ அந்த கஷ்டங்களுக்கு நாம பயப்படக்கூடாது. சோ நாம அதை ஃபேஸ் பண்ணணும். சோ எந்த நிலையிலும் நம்ம ஹாப்பியா இருக்கணும். சோ அதே போல பலராமர். சோ பலராமர் வந்து ஒரு கிருஷ்ணரோட அண்ணாவா இருந்தாலும், ஒரு ராஜா இதுல பிறந்திருந்தாலும் அவர் வந்து அவரோட விவசாயம் என்ற ஒரு இதை வந்து அவர் விடலை. விவசாயம் செஞ்சுதான் அவர் வந்து பொழப்ப நடத்திட்டு இருந்தாரு. எவ்வளவோ ஞானம் இருக்கு, எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருந்தார் அவரு. அப்படி இருந்தும் அவரு அந்த விவசாயம் பண்ணிட்டே இருந்தாரு. நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும், நம்மளோட குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கணும் இந்த பலராமரோட ஒரு கதையில. அதுக்கப்புறமா கிருஷ்ணர். சோ கிருஷ்ணர் வந்து அவரும் சரி ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு ஆத்மா, பரமாத்மா அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில அவர் பிறந்திருந்தாலும் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இருந்தாலும் அவருக்கு அவ்வளோ கருணை, அவ்வளோ ஞானம், எப்பவுமே விழிப்புணர்வு நிலையில இருந்தாரு. அதனாலதான் இத்தனை பேரு வந்து அவரால் சமாளிக்க முடியாது, தர்மத்தை சொல்லி கொடுக்க முடியாது. பாண்டவர்களுக்கு வழி நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா கோபிகர்கள், அதுக்கப்புறமா எத்தனையோ ராட்சசர்களை வந்து கொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுடுச்சு. யாருக்கு எப்பேற்பட்ட ஞானம் கொடுக்கணும் என்ன அப்படின்ட்டு அவரு அந்த விஸ்வரூபம் எடுத்து அந்த போருக்கு நடுவுல கூட அவர் வந்து கீதா உபதேசம் பண்ணிருக்காரு. சோ அது போல நமக்குள்ள எத்தனையோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் போது கூட நாம அந்த மூச்சை கவனிக்கும் போது, அந்த ஆன்ம நிலையில இருக்கும் போது அந்த ஞானம் நமக்கு சரியான நேரத்துல கிடைக்கும். அர்ஜுனருக்கு கிடைச்ச மாதிரி அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்க, எப்பவுமே ஒரு யோக நிலையில நீ இரு, அப்போதான் உனக்கு சத்தியம் என்னன்னு தெரியும், உன்னோட கடமைகள் நீ அஞ்சாம செய்வே, சோ யோக நிலையில இரு அப்படின்னு போதிச்சிருக்காரு. சோ அதனால நாம எப்பவுமே அந்த அன்போட செயல்படும் போது நம்ம கண்டிப்பா நமக்கு எல்லாமே நல்லா நடக்கும். கௌரவர்களை வந்து உதவின்னு வருவாங்க, பாண்டவர்களை உதவின்னு வருவாங்க. ரெண்டு பேருக்குமே அவர் உதவி பண்ணிருக்காரு. அவரு சொல்லுவாரு, நான் என்னோட எல்லா படையும் கொடுக்கறேன், இல்லைன்னா நான் மட்டுமே வருவேன், யாருக்கு என்ன வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. துரியோதனன் என்ன சொன்னாரு, இவர் ஒருத்தர் வந்தா நான் என்ன பண்ணவே, இவரை வச்சுட்டு எனக்கு படை இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு படை கேட்டாரு. ஏன்னா அவருக்கு அறிவில்லை. ஆனா தர்மராஜ என்னை இருந்தா போதும் என் கூட, எனக்கு உன்னோட படையோட எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். சோ நம்ம அறிவோட செயல்படும் போது சரியான இது வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சோ சரியானது சூஸ் பண்ணணும்னா நாம அந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கணும். சோ அதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. சோ அதுக்கப்புறமா வந்து புத்தர் வந்து ஒரு முக்தி அடைந்த ஒரு ஆன்மா. சோ யாரெல்லாம் தியானம் பண்ணுவாங்களோ அவங்க புத்தர்கள் ஆவார் அப்படின்ற அவரு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த காலகட்டத்துக்கு எப்படி வரணுமோ அப்படி வந்து அப்போ தேவையான ஞானத்தை கொடுத்திருக்காங்க. சோ நமக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்துல நமக்கு எல்லா தேவையான ஞானம் பத்ரிஜி மூலியமா நமக்கு கிடைச்சிருக்கு. சோ இது வந்து வெறும் கதைகள் போல பார்க்காம இதுக்குள்ள என்ன கத்துக்கணும், இதனால நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நாம இதுல இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த படைப்பின் பின்னாடி கிரியேஷன் எப்படி நடந்தது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். சோ நாம இந்த அவதாரங்கள் எல்லாம் எடுத்துதான் நாம வந்திருக்கோம். சோ இப்போ நாம என்ன அவதாரத்துக்கு கிட்டக்கா இருக்கிறோம்னா அந்த பத்ரிஜியோட சமமான ஒரு அவதாரத்துல நாம இருக்கிறோம். சோ இந்த தசாவதாரங்கள் மூலியமா நம் இன்னும் எத்தனையோ லட்சக்கணக்கான அவதாரங்கள் எடுத்துட்டே இருக்காங்க. எங்கெங்க தேவைப்படுதோ அங்க லட்சக்கணக்கான அவதாரங்களை எடுத்து. ஆனா முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது, பெரிய ஒரு பிரளயம் நடக்க வேண்டிய ஒரு இடத்துல எப்படி காப்பாத்தப்பட்டிருக்கு அப்படின்றது. சோ இப்போ கூட இந்த பூமி வந்து உயர மாட்டேன்றது. சோ எப்பவுமே எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இது வந்து அந்த நிலைக்கு வரமாட்டேங்குது. அப்படி என்ற இதுல இந்த பூமியே அழைச்சிடலாம், இந்த பூமி இல்லைன்னா பிரபஞ்சம் எல்லாம் சமநிலையில இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில மனிதர்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, யார பார்த்தாலும் ஒரு கல்லை பார்த்தாலும் வச்சு பூஜை செஞ்சிடுறாங்க, பலி கொடுத்துடுறாங்க, இல்ல ரொம்ப பக்திக்குள்ள போயிடுறாங்க. சோ அவங்களோட ஆன்ம தன்மையே தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்குள்ள ஒரு அன்பு பொறுமை என்றது இல்லாமலே போயிட்டே இருக்கு. ரொம்ப பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது பூமி உயரவே முடியாது. அதனால இது எல்லாத்துலயுமே வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே சைவ உணவர்களா மாறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. தியானம் அதிகமா பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு. புக்ஸ படிக்கணும், சேவை பண்ணணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காரு நமக்கு. ஏன்னா நம்ம ஆன்மா, எல்லாரோட ஆன்மா உயரும் போது அந்த பூமியோட ஆன்மாவும் உயரும். சோ நம்ம பிரபஞ்சத்துக்கு சமமா ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சோ பூமி அழையாம இருக்கிறதுக்கு எடுத்த அவதாரம் தான் பத்ரிஜின்னு கூட நம்ம சொல்லலாம். சோ நாம கூட எவ்வளவு முடிஞ்சா அவ்வளவு அத்தனை பேருக்கு இந்த ஞானத்தை கொடுத்து தியான பயிற்சியை கொடுத்து நம்ம இந்த பூமி மேல இருக்கிற எல்லாருமே சைவ உணவர்களா மாறதுக்கு உதவி பண்ணணும். சோ இதுதான் நாம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். Thank you, thank you friends.